ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக் ஆயிருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாம் ஆயிடுச்சுன்னா என்னிடமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முன்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால அது ஒரு கைப்பட ஓட்டியிருக்கிறாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.